Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பெரியபட்டி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த பூமி பற்றி தான் பார்க்குறோமுங்க. இது மெட்டல் ரோடுங்க, தார் ரோடு ஆயிருங்க. கிழக்கு பார்த்த பூமியாக வந்துருங்க. இந்த செம்மண் பூமி தானுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க. ஜலமூலம் வாஸ்து பிரமாண்டி ஒரு கிணறு இருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாமே ஃபுல்லாகவே வீடு தானுங்க. இதுக்கு ஃப்ரீ சர்வீஸ் எழுதி கொடுத்துக்கிறாங்க, அது வந்துருங்க. இந்த ஏரியாவில் வாய்க்கால் தண்ணி இந்த பூமிக்கு பாயுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த மாதிரிங்க. பூமி வாஸ்துக்காக இருக்குங்க. மொத்தமாக ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி வருங்க. நம்ம இது ரெண்டு பேர் வேணாலும் ஒவ்வொரு ஏக்கரா வேணாலும் நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. விஐபி வாய்க்கால் தண்ணி போயிட்டுருக்குது பாருங்க. மெயின் வாய்க்கால் பாருங்க. இது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் இதில் தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து இந்த பூமி கரெக்டாக மூணே கிலோமீட்டருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. இடம் பிடிச்சா நம்ம நேரில் வந்து பேசலாங்க. ஃபுல்லாகவே பக்கத்தில் வீடு தான் இருக்குதுங்க. இதில் நம்ம ஒரு ஏக்கர் வேணாலும் எடுத்துக்கலாங்க, மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.